அறிவியலில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுருக்கு. மனிதன் புது புது வகையான கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்கிறதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், சோழர் காலம் தொட்டு அறிவியல் முன்னேற்றம், அறிவியல் ஆய்வுகள், அறிவியலில் தமிழன் எவ்வளவு சிறந்திருந்தான் என்பதற்கான அடையாளங்களாக நம்ம சொல்கிறது கங்கை கொண்ட சோழபுரம் பெரிய கோயில், ராஜராஜ சோழனுடைய பெரிய கோயில், அரியலூர் மாவட்டம் மேலப்பலூரில் உள்ள இரட்டை கோவில், இவைகளெல்லாம் இன்று தேசிய காப்பகங்களாக அறிவிக்கப்பட்டு அவைகளெல்லாம் இருக்குது. இந்த கோயில்களை நீங்களாக கள்ளங்குறிச்சி, சிறுகளப்பூர், சிறுகன்பூர், நத்தைக்காடு இந்த பகுதியில் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய கல்வகைகளை வெட்டி தான் அந்த கோயில்கள் பண்ணியிருக்காங்க. அந்த ஊர்களில் எடுத்திருக்கிற ஒரு சின்ன எக்யூப்மெண்ட் அந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்கிறது. இப்போ நம்ம எப்படி மிளகா அரைக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோமோ, எப்படி உரலாக பயன்படுத்துகிறோமோ, அம்மி பயன்படுத்துகிறோமோ, இப்போல்லாம் மிக்சிங்கிற அளவுக்கு பெரிய டெவலப்மெண்ட் வந்துருச்சு. எக்யூப்மெண்ட் வந்து உபயோகப்படுற அளவில் இல்லை. அன்றைக்கி பார்த்தா மனுஷனை வந்து திருமணத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய கல்லை தூக்கணும், அதுக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு கல் வச்சுருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு மேட்டாங்காடுன்னு சொல்லக்கூடிய ட்ரைலேண்டு எங்கெங்கெல்லாம் இருந்ததோ அங்கே கம்பு சோளங்கள்லாம் அந்த காலத்தில் மக்கள் உபயோகப்படுத்துவதற்காக, உணவுப் பொருட்களை செய்வதற்காக பெண்கள் உபயோகப்படுத்துகின்ற ஒரு சயின்டிஃபிக் எக்யூப்மெண்ட் தான் இங்கே நீங்கள் பார்க்குற உரல். உரலாகட்டும் அல்லது அம்மியாகட்டும், இந்த உரல் எல்லாமே எந்த மெட்டீரியலில் செஞ்சால் நல்லாயிருக்கும், எது சாஃப்டாக இருக்கும், அது எது மனிதனுக்கு அல்லது விலங்குகளுக்கு தீமைப்படுத்தாது அப்படிங்கிறதுக்கு இந்த பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, கடலூர் இந்த மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயுமே இது போன்ற உரல் இருக்கும், இல்லது திருவைக்கல் இருக்கும், இல்லை நிலைக்கல்லாம் சொல்லும். இவைகளெல்லாம் சுண்ணாம்புக்கல்ல செஞ்சுருக்கிறாங்க. சுண்ணாம்புக்கல்ல செய்வதற்கு ஒரு மிகப்பெரிய காரணம், சுண்ணாம்புக்கல் முதல்ல வந்து ஹார்ட்னஸ் ரொம்ப கம்மியானது, சாஃப்டான அல்லது கல் வகையாக இருக்கக்கூடிய ஒன்று. அந்த கல்லையே உபயோகப்படுத்தி பண்ணும் பொழுது அது மனிதனுக்கு வந்து சத்துள்ள பொருளாக அது மாறும். நீங்கள் வந்து இப்போ உபயோகப்படுத்துகிற கிரானைட்னு சொல்லக்கூடிய அந்த புராதன பாறைகள் அல்லது கிரானைட்டில் செஞ்சுருக்கிற அம்மியையோ அல்லது குடலையோ நீங்கள் வந்து உபயோகப்படுத்துனீங்கன்னா அதில் வந்து எஸ்ஐ ஓட்டுங்கிற சிலிக்கா மினரல் வந்து அதிகமாக இருக்கும். அவைகளெல்லாம் உபயோகப்படுத்தினா மனிதனுக்கு வந்து அது பெரிய வேஸ்ட்டாக வந்துடாது, அந்த மனித நாகரிகத்துக்கு அது சரியாக வராது, மனிதனுடைய உணவுகளுக்கு உணவு பழக்க வழக்கங்களுக்கு அது சரியாக இருக்காதுங்கிற வகையில் தான் இந்த மாதிரி உரல்களை அந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது காட்சி பொருளாக வைக்க வேண்டிய சூழலுக்கு இன்று யுகம் மாறி இருக்குது. இவைகளெல்லாம் பயன்படுத்தினார்கள். ஏன் பயன்படுத்தினார்கள், எதற்கு பயன்படுத்தினார்கள் என்று பார்த்தீங்கன்னாக்கா, இது மனிதனுடைய இன்றைக்கு சுகர்னு சொல்கிற சர்க்கரை வியாதியோ அல்லது சிறுநீரகத்தில் ஏற்படுகின்ற கல் அடைப்போ இவைகளெல்லாம் உபயோகப்படுத்திய பொருள்களால் வந்ததுங்கிறது தான் எக்யூப்மெண்ட். சமைக்கக்கூடிய பொருள், பாத்திரங்கள் அவைகள் எப்படி வந்துச்சு? களிமண் சார்ந்த பொருள்களும் அல்லது படிக வகை சார்ந்த பொருள்களை எல்லாம் ஒரு வீட்டு உபயோகப் பொருளாக இருக்கிற பொழுதெல்லாம் அது மனிதனுக்கு மிகப்பெரிய அளவில் உபயோகப்பட்டுச்சு. அப்படித்தான் உபயோகப்படக்கூடியதா உரல், உலக்கை, திருவை, அம்மி, சின்ன சின்ன அந்த வெத்தலை அடிக்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாவே இன்னமுமே சிறிய கல் இருக்குது. அதுவும் அந்த மாட்டுக்கு உபயோகப்படுத்துகிற தொட்டி பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வேப்பூர் ஓலைப்பாடி குன்னத்தில் செய்கிறாங்க. அந்த தொட்டிகளுடைய வகைகளில் முக்கியமாக முக்கியமானது ஒரு இங்கே ஒரு மாட்டுக்கான தொட்டி வச்சுருக்கிறோம். அந்த தொட்டி பார்த்தீங்கன்னாக்கா சுண்ணாம்பு கல்லால் முழுசுமே இருக்குது. இந்த தொட்டி வந்து எதுக்காக உபயோகப்படுத்தினார்கள் பார்த்தீங்கன்னா, மாட்டுக்கு வந்து ஒன்று அது வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இதோடைய ஹீட் கெப்பாசிட்டி வீட்டில் வந்து சமையல் செய்கிற போல் அந்த கஞ்சி வடிக்கிறீங்கனாக்கா அந்த கஞ்சி பட்டாலே இது அந்த ஹீட்டில் கொஞ்சோண்டு கரையும். அப்படி கரையிறப்ப மாட்டுக்கு வந்து எலும்பு சக்தி அதிகமாக வேணும். அப்படி அந்த எலும்பு சக்திக்காக இந்த கால்சியம் அந்த ஷெல் லைம்ஸ்டோனுங்கிற இருக்கக்கூடிய இது குறிப்பாக நீங்கள் வேப்பூர் அந்த யூனியன் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வேப்பூர் ஓலைப்பாடி அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இதுதான் மாட்டுக்கான தொட்டி இன்னுமே பண்ணிகிட்ருக்காங்க. அந்த தொட்டிகள் அந்த உபயோகம்லாம் உபயோகப்படுத்தினால அந்த காட் மாட்டு விலங்குகள்லாம் உபயோகப்படுங்கிறதான் சோழர்கள் ஒரு நானூறு ஆண்டு காலத்தில் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. தண்ணியை வந்து வச்சுக்கிறதுக்கே இந்த மாதிரி தொட்டியை தான், குடிநீரை சேமித்து வைக்கிறதுக்கே இந்த மாதிரி தொட்டி இல்லது மண் தொட்டியை தான் நம் முன்னோர்கள் உபயோகப்படுத்தினார்கள். சோழர்கள் மிகப்பெரிய அறிவியல் அறிஞர்கள். கோயில் கட்டுவதாகட்டும் அல்லது வீட்டு உபயோகப் பொருட்கள் செய்வதாகட்டும் அல்லது வீட்டிலே வந்து முற்றங்கள் அமைப்பதாகட்டும், அதுக்கு இப்போ இருக்கக்கூடிய ஆதாரம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த காரைக்குடி, திருமயம் அந்த பகுதியில் இருக்க வீடுகள்லாம் போய் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பங்களா மாதிரி இருக்கும். நாற்பது முப்பது ரூம் இருக்கும். ஆனால் எதுக்குமே நீங்கள் லைட் வேண்டாம், கரண்ட்டு வராத காலத்திலேயே அந்த நாற்பது ரூமுக்கும் லைட்டிங் வர மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அப்படி அறிவியல் ஆதாரமிக்க பாரம்பரியம் மிக்கவர்கள் தான் நம்ம பகுதியில் இருந்தாங்க. அவர்களுடைய கண்டுபிடிப்பில் இருக்கக்கூடியவைகள் தான் இங்கே இன்று காட்சி பொருளாக வைத்திருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் அம்மி இதெல்லாமே நம்ம உபயோகப்படுத்தாமல் பெரிய மில்லுலேருந்து அரைச்சி வாங்கக்கூடிய பவுடராக இருக்குது. அவைகளெல்லாம் விட பெண்கள் வந்து உழைக்கணும், பெண்கள் வந்து வீட்டு பொருள்களை செய்யணுங்கிறதுக்கு தயாரிக்கப்பட்டிருக்கிற எக்யூப்மெண்ட்டினுடைய அடையாளங்கள் தான் இப்போ இந்த அருங்காட்சியகத்தில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியவை. இவைகள் மனித நாகரிகத்தில் முக்கியமான ஒரு இடமாக இது ஈடுபட்டிருக்கிறது. இன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற கீழடியில் கூட இது போன்ற உரல்களும் அம்மிகளும் பாத்திரங்களும் கல்லால் செய்தவை உபயோகப்படுத்தியிருக்கார்கள் என்பதுதான் மிகப்பெரிய அறிவியல் ஆதாரம். ரெண்டு லட்சம் ஆண்டுகள் வாழ்ந்த இந்த மனிதன் ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு பின்பு வளர்ந்த நாகரிகத்தில் இவைகளெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இன்று தான் இயந்திரமயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. கொஞ்சோண்டு பழைய நாகரிகத்தையும் சேர்ந்து நம்ம வந்தோம்னாக்க மனிதனுடைய வாழ்வு வந்து எழுபதுங்கிறது ஒரு எண்பது வருஷமாக அது நீடிக்க முடியுங்கிறது எங்களை போன்ற புவியியலாளர்களுடைய ஆசை. நீங்களும் இதுபோல் பயன்படுத்துவீர்கள் என்று நம்புகிறோம். செய்வோம். நன்றி, வணக்கம்.